சொல்லி காட்டல, அட்லீஸ்ட் அதை அக்னாலேஜ் பண்ணும்.
ஆ
ஆமா, எங்க அக்கா, கூட பிறந்த அக்கா.
சரி, இப்போ வேற என்ன பண்ணணும் சொல்லுங்கள், வேற என்ன பண்ணணும் சொல்லுங்கள்.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, காம் டவுன், காம் டவுன்.
நான் டென்ஷனே ஆகலை, நான் டென்ஷன் ஆகலைங்க. நீ சரி, என்ன விஷயத்துக்கு அவங்க இங்கே வந்துக்கிறாங்க?
உங்களுக்கு கூட பிறந்த அக்கா, அவங்க தூக்கி போட்டுட்டு போயிருக்கலாம், என்னால பாத்துக்க முடியாது சொல்லி அவங்களும் பொறுப்பு இல்லாம நடந்திருக்கலாம்.
என்ன விஷயத்துக்கு இங்கே வந்துக்கிறாங்க?
உங்க தம்பிக்கு என்ன வயசு?
நீங்கள் அதையே சொல்லுங்க. என்ன விஷயத்து
உங்க அம்மா இறக்கும் போது உங்க தம்பிக்கு என்ன வயசு?
இப்போ என்ன விஷயத்துக்கு இப்போ எங்கள் வர சொல்லி?
உங்க அம்மா இறக்கும் போது உங்க தம்பிக்கு என்ன வயசு?
அவன் 5 வயசு இருக்கும், 5 வயசு ஜாஸ்தி தான் இருக்கும்.
5 வயசு.
5வது படிக்கிறான், 5வது படிக்கிறான்.
சரி, 6 வயசு இருந்திருக்குமா?
நான் 8வது படிக்கிறான், அவன் 5வது படிக்கிறான்.
உங்களுக்கு 8 வயசு சொல்றீங்க.
வயசு கிடையாது.
அப்போ 8வது படிக்கிறது பையன் 5வது படிக்கிறது பையனை பாத்துக்கணும்னு விட்டுட்டு போயிருக்கலாம்ல, போலல.
இது என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க?
ஒரு பேக்ரவுண்ட். ஆமாங்க,
ஆம்பளை பசங்க சின்ன குழந்தைங்க, எங்களுக்கு என்ன தெரியும்? பொம்பளை பசங்க தான் வீட்டு வேலை செய்கிறாங்க, வீட்டு வேலை சாப்பாடு ஆக்கி போகிறது ஆம்பளை பசங்க செய்வாங்களா?
அவங்கள யாரு சொன்னா? ஏன் ஆம்பளை பசங்க செஞ்சா என்ன?
ஏங்க 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் செய்வாங்க சாப்பாடு?
ஏன் ஆம்பளை பசங்க செஞ்சா என்ன?
ஏங்க 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு என்ன செய்ய தெரியும்?
ஆம்பளை பசங்க சமையல் பண்ணி போட்ட 20 வயசு பொண்ணுக்கு என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது. இந்த மாதிரி ஆர்குமெண்ட் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
ஐயா
ஆம்பளை பசங்க சமையல் பண்ண கூடாது, பொம்பளை பசங்க தான் செய்யணும், இதெல்லாம் தேவையே கிடையாது.
நீங்கள் பேசுகிற விஷயமே தப்பு, நீங்கள் பேசுகிற விஷயமே தப்பு.
நீங்க பேசுறது விஷயம் தான் தப்பு.
ஏங்க 12 வயசு பையனுக்கு சோறாக்க தெரியுமா?
நீ 20 வயசு பொண்ணை உங்களை பாத்துக்கணும்னு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது.
12 வயசு பையனுக்கு சோறாக்க தெரியுமா? அப்போ